அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இறந்தவர்கள் இறந்த அன்றே கனவில் வருவது நல்லதா அப்படின்னு கேட்குறாங்க. நம்மளுடைய அன்புக்குரியவர்கள் இறந்துட்டாங்கன்னா அன்னைக்கே கனவுல வர்றாங்க, இல்லைன்னா ஒரு வருடத்திற்குள்ளேயாகவே கனவுல வர்றாங்க. அப்படியெல்லாம் வந்தால் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையவில்லை அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குதே, அது உண்மையா அப்படிங்கிறாங்க. அந்த நம்பிக்கை என்பது உண்மை அல்ல. இறந்தவங்க உங்கள் கனவுல வர்றாங்கன்னு சொன்னாலே அவங்க ஆத்மா சாந்தி அடையவில்லை என்று சொல்வது ஒரு, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மூட நம்பிக்கை. அது உங்களுக்குள்ள நிறைய குழப்பத்தை ஏற்படுத்திவிடும். முதல்ல இது சரியா தவறான்றதுக்கெல்லாம் போகாமல் இறந்தவர்கள் ஏன் கனவில் வர வேண்டும், ஏன் வர்றாங்க அப்படின்ற ஒரு அடிப்படை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. From my spiritual point of view நான் சொல்லிக் கொடுக்குறேன். அதாவதுங்க, அவங்க உயிரோடு இருக்கும்போது அவங்க மனிதர்களுடைய அலைவரிசையில் இருப்பாங்க, நீங்களும் மனிதர்களுடைய அலைவரிசையில் இருக்கீங்க. இப்போ ரெண்டு பேரும் ஒரு அலைவரிசையில் இருக்கிறீங்க. இறந்ததற்கு பிறகு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், நீங்கள் மனிதர்களுடைய அலைவரிசையில் அப்படியே இருப்பீங்க, அவர்களுடைய அலைவரிசை வெகுவாக உயர்ந்துவிடும். உங்களுக்கும் அவர்களுக்கும் அலைவரிசை வித்தியாசம் என்பது மிக ஜாஸ்தியாக இருக்கும். அவங்க ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருப்பாங்க, நீங்கள் மனிதர்களுடைய அலைவரிசையில் இருப்பீங்க. இப்போது அவர் மீண்டும் மனிதர்களுடைய அலைவரிசைக்கு தன்னை குறைச்சிக்க முடியாது, ஏன்னா அவங்க உடம்புல இல்லை. ஆனால் அவங்க ஒரு மிடில் பாயிண்ட், தன்னுடைய நிலையிலிருந்து ஓரளவுக்கு அவர்கள் அதை குறைத்து கொள்ள முடியும். நீங்களும் எந்த அளவுக்கு அவங்க குறைச்சிக்கிறாங்களோ அந்த இடத்துல நீங்களும் அவங்கள மீட் பண்ண முடியும். அந்த அலைவரிசைக்கு பேர் தான் கனவு தளம் அப்படிங்கிற அந்த டைமென்ஷனுடைய வைப்ரேஷன். இது எப்போ நடக்கும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் தூங்கச் செல்கிறீர்கள், தூங்கியதற்கு பிறகு இயல்பாகவே உங்களோட மனம் அப்படிங்கிறது ஷட் டவுன் ஆகிடும். அப்போ என்ன ஆகும்னா, உங்களுடைய தன்னுணர்வு அப்படிங்கிறது என்றைக்குமே தூங்காது, அது எப்பவுமே வெளிப்புற்ற நிலையில் தான் இருக்கும். அப்போ அந்த தன்னுணர்வு அப்படிங்கிறது பல்வேறு சஞ்சாரங்களை செய்யும். அப்போது அது செல்லக்கூடிய ஒரு அலைவரிசை என்னென்னா, இயல்பாகவே அந்த அலைவரிசை உயரும்போது அது ரீச் பண்ணக்கூடிய அலைவரிசை லெவல் அப்படிங்கிறது ஆஸ்ட்ரல் பிளேன் வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கனவு தலங்களினுடைய அலைவரிசைக்கு. இப்போ உங்களோட அன்புக்குரியவர்கள் அந்த தளத்திற்கு தன் அலைவரிசை குறைத்து கொள்ள முடியும். ஏன்னா அது பூமிக்கு கொஞ்சம் மேலே அலைவரிசையில் இருக்குது. நீங்களும் அதை உயர்த்தி கொள்ள முடியும் தூங்கும்போது. அப்போ இயல்பாகவே உங்களுக்கும் அவருக்கும் உண்டான தொடர்பு அப்படிங்கிறது இந்த கனவு அப்படிங்கிற தளத்தில் நிகழுது. இதுதான் முதல்ல ஏன் அவங்க கனவுல வர்றாங்கிறதுக்கு உண்டான அடிப்படை. இப்போது கனவுல அவங்க வந்தாலே அவங்க சாந்தி அடையவில்லை அப்படின்னு சொல்கிறதுன்றது அவசியமற்றது. கனவுல என்ன சொன்னாங்கன்றதை பொறுத்து தான் அதை கண்டுபிடிக்க முடியும். கனவுல நான் இருக்கேன் அப்படின்னு நமக்கும் உனக்கும் அந்த தொடர்பு என்பது நிகழ்கிறது இந்த தளத்தில் அப்படிங்கிறத அவங்க சுட்டி காட்டுறதா இருக்கலாம். எப்படி இருக்கிற, நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதா இருக்கலாம். இல்லைன்னா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், திருப்தியாக இருக்கிறேன், நீ என்னை பற்றி கவலைப்படாதேன்னு சொல்லி தன்னுடைய நிலையை விளக்குவதாக இருக்கலாம்.
இல்லைன்னா ஒரு வேளை சாந்தி அடையாத ஆன்மாக்கள் இருந்தாலும் கூட, அவர்கள் பூமியை சுற்றி வரும் ஒரு அலைவரிசையில் இருந்தாலும் கூட, ஒரு எர்த் பவுண்ட் ஸ்பிரிட் பூமியை சுற்றி வரும் ஆன்மாக இருந்தாலும் கூட, அவங்க பூமி அப்படிங்கிற அலைவரிசையில் இருக்க மாட்டாங்க. பூமிக்கு சற்றே மேலே இருக்கக்கூடிய ஒரு அலைவரிசை, அதாவது கனவு தளம்ங்கிற ஒரு அலைவரிசைக்கு கிட்டத்தட்ட க்ளோஸ் ரேஞ்சில் தான் அவங்களும் இருப்பாங்க. அப்படிங்கும்போது சாந்தி அடையாத ஆன்மாக்களும் தன்னோட நிலையை விளக்க முடியும். நான் சாந்தி அடையவில்லை அப்படின்னு சொல்கிறதோ, ஒரு கனவுல அழுகிறதோ அப்படிங்கிறதோ, ஆனால் அழுகிறதுக்கு அதே ரீசனை சொல்ல முடியாது. இதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இறந்தவர்கள் கனவில் அழுவது என்ன. பட் அவர்கள் சாந்தி அடையவில்லை அப்படின்னு சொன்னாலும் தன்னுடைய நிலையை அவர்கள் வந்து கனவு தளம் அப்படிங்கிற நிலையில் வெளிப்படுத்த முடியும். அப்போது இந்த இறந்தவர்கள் இறந்த அன்றே கனவில் வந்தாலும் சரி, எப்போ கனவில் வந்தாலும் சரி, உங்களுக்கும் அவருக்கும் உண்டான தொடர்பு இந்த தளத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை சுட்டி காட்டுறாங்க. உங்களோட மனம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, பூமியில் நான் அவர்களோடு சேர்ந்திருக்கவில்லை என்றாலும் வேற ஒரு அலைவரிசையில் அவரை நான் தொடர்பு கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்களுடைய கனவுகள் வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக வந்ததுன்னு வைங்க, நீங்கள் வந்து அவரோடு நிறைய தொடர்பில் உள்ளீர்கள், அவரோடு நிறைய சஞ்சாரங்களை செய்வதும் நீங்கள் ஞாபகத்தை வச்சுக்கலாம். அப்போ தூங்கும்போது நீங்கள் வந்து உங்களுக்கு எதுவுமே நடக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாலும் உங்களுக்கும் அவருக்கும் இன்னும் நிறைய அனுபவங்கள், உங்களுக்கும் அவருக்கும் மட்டுமல்ல, உங்களுடைய தெய்வங்கள், உங்களுடைய பித்ருக்கள், உங்களுடைய விதி நிர்ணயத்தில் யார் உங்களை வழிகாட்டணுமோ அந்த சித்தர்களாக இருக்கலாம், அவங்க எல்லாத்துக்கூடயும் நீங்கள் தொடர்பில் தான் இருக்கிறீங்க. அப்படிங்கும்போது அந்த தளத்தில் பிரிவு அப்படிங்கிறது கிடையாது. அப்போது இந்த கனவு அப்படிங்கிறத நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ அம்மா அப்பா இருக்காங்க, அவங்களுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு, நீங்கள் அவங்களோட ஒரே குழந்தைன்னு வச்சுக்கோங்க. இப்போ அம்மா அப்பா பேசிக்கிறது இல்லை, அப்பானால அம்மா வீட்டுக்கு வர முடியாது, நீங்கள் அம்மாவோட தங்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் வாரம் வாரம் சனிக்கிழமை வந்து அவர் என்ன பண்ணுவார்னா, 5 மணிக்கு சாயந்தரம் வீட்டுக்கு வெளியில் நிற்பார் அப்படின்னு சொன்னால், நீங்கள் கரெக்டாக என்ன பண்ணுவீங்க, 5 மணிக்கு கதவு திறந்துட்டு போயிட்டு கேட்லேருந்து வெளில போய் அப்பா உங்களும் ஒரு டூர் கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வீட்டிலே கொண்டு வந்து விட்டுட்டு போயிடுவார். அவர் உள்ளே வரமாட்டார், அம்மாவோட சண்டை இல்லையா? அப்படி எடுத்துக்கங்க. நான் சொன்ன அந்த அம்மா வீடுங்கிறது வந்து இந்த பூமி அனுபவம். இந்த கேட்டுக்கு வெளியில் அப்படிங்கிறது அந்த கனவு தளம். அந்த கேட்டுக்கு வெளியில் அவரால் வந்து நிற்க முடியும். அவர் நீங்கள் அங்கே போய் மீட் பண்ணி அவரோடு நீங்கள் சஞ்சரிச்சுட்டு வந்துட்டு அதன் பிறகு அதே தளத்தில் நீங்கள் வீட்டுக்குள் வந்துக்கிறீங்க, அவர் அவருடைய தளத்திற்கு சென்று விடுகிறார். இப்படி புரிஞ்சுக்கங்க. கனவு அப்படிங்கிறது இதுதான். கனவை பற்றி தவறான நம்பிக்கைகள் வேண்டாம். அது ஒரு வைப்ரேஷனல் பாயிண்ட். இறந்தவர்கள் தன் அலைவரிசை குறைத்து கொள்ளவும் முடியும். உயிரோடு இருக்கும் மனிதர்கள் வந்து தூக்கத்தில் அந்த அலைவரிசைக்கு நம்ம இடம் பெற முடியும். அப்படிங்கிறதுனால இயல்பாகவே நமக்கும் ஒரு உயர் பரிமாண தெய்வங்களோ அல்லது வந்து ஆத்மாக்களோ அவங்களோட தொடர்பு கொள்வதற்கு ஏதுவான ஒரு தளம் அது. சரிங்களா? அதனால் பிரிந்து விட்டார்கள், இறந்து விட்டார்கள் நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்கள அங்கே பிடிக்க முடியும். உங்களுக்கு கனவுகளை பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இறந்தவர்கள் ஏன் கனவில் வரவில்லை, இறந்தவர்கள் நீண்ட நாள் கழித்து கனவில் வருவது ஏன், இறந்தவர்கள் கனவில் வருவதை நிறுத்தி கொண்டது ஏன், இறந்தவர்கள் கனவில் அழுவது ஏன், இறந்தவர்கள் வந்து உணவு அருந்துவது போல கனவு வருவது ஏன், எதுவும் பேசாமல் இருப்பது ஏன், இதெல்லாம் போட்டிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே ஒரு காம்ப்ரிஹென்சிவாக உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடச்சிரும். ஓகே, இது என்ன சொல்ல வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி அது உங்களுடைய குழப்பத்துக்கெல்லாம் தீர்த்துட்டு ஒரு தெளிவான முடிவுக்கு நீங்கள் வருவீங்க. சரிங்களா? அதனால் கனவில் வருவது வந்து தப்பு, ஆகாது, இகாதுன்றதெல்லாம் வந்து இங்கே இருக்கக்கூடிய குழப்பவாதிகள் வந்து உங்களுக்கு தவறாக போதிக்கும் ஆன்மீகம். அதிலெல்லாம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு தெளிவும் கிடைக்காது, மனமும் குழம்பி அலைவரிசை குறைத்துவிடும், உங்களுடைய அன்புக்குரியவர்களோட தொடர்பை அதை துண்டித்து விடுவதற்கும் வாய்ப்புண்டு. ஸோ அதனால் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. சரியா? இப்போ ஏன் வந்து அவர்கள் வந்து பூமிக்கு வந்து அவர்கள் அலைவரிசை குறைத்து கொள்ள முடியாவிட்டாலும் அவர்கள் சமிஞ்சை கொடுக்க முடியும் அந்த தளத்தில் இருந்து கொண்டே பூமிக்கு. ஆனால் அதை புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டியில் நிறைய மனிதர்கள் இருக்கிறதில்ல. ஏன்னா அவர்களுடைய நம்பிக்கை மரணத்தை பற்றி தவறாக இருக்குது. இறந்தவங்க எல்லாருமே நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாங்க, இனிமேல் நம்ம அவங்கள பார்க்க முடியாது, பேச முடியாது, நமக்கும் அவங்களுக்கும் தொடர்பு கிடையாது, நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கை வந்து உங்களுக்கு அவருக்கும் உங்களுக்கும் உண்டான தொடர்பை உறுதி செய்யாது. உங்களோட பிரதானமான நம்பிக்கை எதுவோ அதுதான் உங்களுக்கு நிஜமாக மாறுது. அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து மனதினுடைய மரணத்தை பற்றிய நம்பிக்கைகளை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா இன்னும் அவர் ஆத்மா தான். அவர் உயிரோடு இருந்தபோது, உடலாக இருந்தபோதும் கூட அந்த உடலை இயக்கியது அந்த ஆத்ம சக்தி, அந்த சக்தி இன்னும் இருக்குது, அது நம்மை தொடர்பு கொள்ள முடியும், அவங்க இன்னும் இருக்காங்கன்ற ஒரு சின்ன நம்பிக்கையை ரீசெட் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் அவர் உடல் நினச்சி நீங்கள் பிரிஞ்சிட்டனேங்கிறத வந்து அதுக்கு அழுத்தம் கொடுக்காம புது நம்பிக்கையை நீங்கள் வந்து ஒரு இது பண்ணிக்கிட்டீங்கன்னு சொன்னால் they still alive, அவர்கள் ஆத்மா, அவர்களுக்கு அழிவு கிடையாது அப்படின்னு சொல்லி அவர்கள் பூமியில் கொடுக்கக்கூடிய சமிஞ்சைகளையும் புரிஞ்சுக்க முடியும். நீங்கள் கனவு வரைக்கும் போகணுங்கிற அவசியம் கூட கிடையாது. அப்போ அதுக்கு தான் நான் சொல்கிறது, இந்த நம்பிக்கையை வளப்படுத்துங்க, உற்சாகமான ஒரு வாழ்க்கை வாழுங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. நான் எப்படி சார் உற்சாகமாக இருக்கிறது? இறந்தவங்க வந்து அன்புக்குரியவர்கள், அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா நான் எப்படி உற்சாகமாக இருப்பதுன்னு சொன்னால், நீங்கள் உற்சாகமாக இருந்தால் தான் உங்களோட அலைவரிசை உயரும், அப்போ தான் உங்களை புரிஞ்சிக்க முடியும். அப்படிங்கும்போது இந்த நிகழ்வும் கூட உங்களுடைய பரிணாம வளர்ச்சிக்காக நீங்கள் வைத்தது தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால், அவர்கள் நினச்சி அழுகிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லைங்கும்போது நான் ஏன் அழுக வேண்டும் அப்படின்னு உங்களுக்குள்ளே நீங்கள் கேள்வி கேட்டு பாருங்கள். இப்போ அவங்க நீங்கள் சோகமாக இருந்தாலும் அவங்க திரும்பி வரப்போகிறதில்ல, மனுஷனா உடலா. அப்படிங்கும்போது இப்போ இருக்கக்கூடிய நிலையை என்னன்றதை நம்ம வந்து நமக்கு தெரிவிக்கப்படுது இந்த ஒரு சேனல் மூலமாக. நாம் ஏன் வந்து நம்மளுடைய நம்பிக்கைகளை வளப்படுத்தி கூடாது? இப்போ நீங்கள் உங்களுடைய அலைவரிசை உயர்த்தினீங்கன்னா பூமியில் அவர்கள் தரும் சமஞ்சைகள், ஒரு நான் சொல்லியிருப்பேன், இறந்தவர்கள் நம்முடன் இருப்பதை உணர்த்தும் 9 அறிகுறிகள் அப்படின்னு சொல்லி, அந்த அறிகுறிகளில் எப்படி அவங்க வந்து உங்களை வழி நடத்துகிறாங்கன்றதை புரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய அலைவரிசை உயரும் போது கனவுகள் இன்னும் ஃப்ரீக்வெண்ட் ஆகும், நிறைய கனவுகள் வரும் உங்களுக்கு. அதில் வந்து நீங்களும் அவரும் செய்யும் சஞ்சாரங்கள் உங்களுக்கு ஞாபகம் வரலாம். சில சமயத்தில் கனவில் நீங்கள் இருப்பதை நீங்கள் உணரும் தன்மையில் கூட இருக்கலாம், லூசிட் ட்ரீமிங்னு பேர். இப்படி பல வளர்ச்சி வந்து உங்களுடைய நம்பிக்கைகளை நீங்கள் வளப்படுத்திக் கொள்வதிலும் உங்களுடைய அலைவரிசையில் உயர்த்தி கொள்வதிலும் இருக்குது. ஸோ தெளிவின் வழி அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணுது. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கேளுங்க. உங்களுடைய பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான ஆலோசனைகளுக்கு என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ வேணும்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக என்கிட்ட ஒரு பெய்ட் counseling புக் பண்ணிக்கலாம். counseling என்பது ஃபோன் மூலமாக.
என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ், ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கால் செய்வதை தவிர்க்கவும். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மாற்றம் நிகழ்ந்து இருக்கின்றது. இந்த மாற்றத்திற்கு தெளிவின் வழி ஒரு காரணம். இந்த தெளிவின் வழி நான் எப்படி எனக்குள்ள மாற்றம் உணர்ந்தேனோ அதுபோல் மற்றவர்களுக்கும் அது சென்றடைய வேண்டும். இந்த சேனலோட வளர்ச்சிக்காக நான் உதவ விரும்புகிறேன் அப்படின்னு உங்களுடைய உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில் நீங்கள் என்னுடைய சேனலோட வளர்ச்சி கான்ட்ரிபியூட் பண்ணலாம். மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர். இல்லைன்னா அதுக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் அனுப்பலாம். இல்லைன்னா கீழே தெளிவின் வழிக்கு பக்கத்தில் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்கும், இல்லை ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி கான்ட்ரிபியூஷன் அனுப்பலாம். நீங்கள் எதையும் தானமாக தர தேவையில்லை. நீங்கள் உங்களோட மாற்றத்திலிருந்தே தரலாம். என்னுடைய அனைத்து டீச்சிங்ஸ் உங்களோட மாற்றத்திற்காக வடிவமைக்கப்பட்டவை. மாற்றத்திலிருந்து தரும் பொருள்தான் உங்களுக்கும் வெற்றி, அதுதான் எனக்கும் வெற்றி. அதை கொண்டு நான் என்னை ஒரு முழு நேர ஆன்மீகவாதியாக என்னை தரம் உயர்த்தி கொள்ள முடியும். அதுதான் சிறந்த வழி. சரிங்களா? Listen to your intuition. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி.